வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து இரண்டாம் பத்தில் அமைந்த ஒரு பாடலை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து என்ற இந்த நூல் சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றிய நூல். அதாவது சேர மன்னர்கள் பத்து பேர், அவங்கள பற்றி பத்து புலவர்கள் பத்து பத்து பாடல்களில் பாடினது. அதாவது மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டது. இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரைக்கும் தான் மொத்தம் ஒரு எண்பது பாடல்கள் கிடச்சிருக்குது. அதில் நாம் இந்த இரண்டாம் பத்தில் அமைந்த முதல் பாடல், அதாவது பதினோராவது பாடலை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் என்ற புலவரால் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற அரசனை பற்றி பாடப்பட்டது. அதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடல் தான் இந்த புண் உமிழ் குருதி அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் வந்து இந்த வரி எப்படி உருவாச்சு அப்படின்னா, இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வரி அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பாட்டுக்கு இது வந்து தலைப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ புண் உமிழ் குருதி அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது புண்ணா தெரியும், அந்த புண் மூலம் மூலமாக வரக்கூடிய ரத்தம், புண் உமிழக்கூடிய ரத்தம், அதுதான் புண் உமிழ் குருதின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அந்த சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பகைவரை எப்படியெல்லாம் வெற்றி கொண்டான் அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகுதி எப்படி அமையுதுன்னா, வரைமருள் புணரி வான் பிசிர் உடைய வழி பாய்ந்து அட்ட துளங்கு இரும் கமம்சூழ் என்பதாக தொடங்கி மொத்தம் இருபத்தி ஐந்து வரிகள் கொண்டதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இது என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். வரை மருள் புணரி வான் பிசிர் உடைய, அதாவது வரை அப்படின்னா மலைன்னு அர்த்தம். அந்த மலை அளவுக்கு, அந்த மலை அளவுக்கு ம புணரி, புணரினா கடல் அர்த்தம். வான் பிசிர் உடைய, அதாவது கடலில் அலைகள் எழுதான், கடலில் அலை எழும் இல்லையா, அலை வீசும். அந்த அலை எப்படி வீசுதான், மலை அளவுக்கு உயரமாக அவ்வளோ பெரிய அலைகளாக வீசுது. அப்படி வீசும்போது அப்படிப்பட்ட அலைகளை சின்ன சின்ன துளிகளாக சிதறும்படி எது செய்ததுன்னா காற்று. பயங்கரமாக காற்று வீசுது, கடலில் அலை ரொம்ப உயரமாக போய்கிட்டு இருக்குது. அந்த உயரமான அலைகளை சிறு சிறு துளிகளாக சிதறும்படி காற்று அப்படியே மோதுதான். காற்று மோதி அந்த அலைகள் அலைகளாகிய அந்த நீரையே சிதைக்குது. அப்படிப்பட்ட மிகுதியான நீர் கொண்டிருக்கக்கூடிய அந்த கடல், அந்த கடல் நடுவில் ஒரு கடல் நடுவில் ஒரு தீவு இருக்குது.
அந்த தீவுல பிறரை துன்புறுத்தக்கூடிய இயல்புடைய அசுரன் யார் அப்படின்னா சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன் இருந்தானாம். அவன் என்ன வடிவத்தில் இருந்தான்னு பார்த்தீங்கன்னா மாமர வடிவத்தில் இருந்தான். அப்படிப்பட்ட அந்த மாமர வடிவத்தோட அந்த கடல் நடுவே அந்த தீவில் இருந்த அந்த சூரபத்மன் என்று சொல்லக்கூடிய அந்த அரக்கனை அடியோட வெட்டி வீழ்த்தி புகழ் அடைந்தவன் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் எப்படிப்பட்டவரா? சினத்தையும் உடையவர், வெற்றியும் உடையவர். அந்த பகைவரை அழிக்கும் போது, அந்த சூரபத்மனை அழிக்கிறப்போ கோபம் கொண்டிருந்தார். அதற்கப்புறம் வெற்றி அடைந்தார். அப்படி வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அந்த சிவபெருமா மன்னிக்கணும், அந்த முருகப்பெருமான் என்ன ஆனார் அப்படின்னா தன்னுடைய பிணிமுகம் என்று சொல்லக்கூடிய அந்த யானை மீது வந்தாராம். அது மாதிரி இருந்துதான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் எதிரிகளை ஜெயிச்சு அவன் யானை மீது வரக்கூடிய காட்சி. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல அந்த இமயவரம்பன் நெடுஞ்சே இமயவரம்பன் அந்த நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற அரசனை முருகப்பெருமானோட ஒப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது மலை மாதிரி உயரக்கூடிய அலைகள் அது சின்ன சின்ன துளிகளாக போகும்படி காற்று வந்து மோதி சிதைக்குது. அந்த அளவுக்கு மிகுதியான நீர் கொண்டது கடல். அந்த கடல் நடுவில் எல்லாத்தையும் துன்புறுத்தக்கூடிய அசுரர்களுக்கெல்லாம் பாதுகாவலாக இருந்தவன் அந்த சூரபத்மன் ஒரு மாமர வடிவத்தில் நின்னா முருகப்பெருமான் என்ன பண்ணாரு? அவனை வீழ்த்தி ஜெயிச்சுட்டு அந்த யானை மீது அமர்ந்து அப்படியே கம்பீரமாக வந்தார் இல்லையா? அந்த மாதிரியே இருக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனே, நீ எதிரிகளை ஜெயிச்சுட்டு நீ வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு அடுத்தபடியாக சொல்றார் பாருங்களேன், வலிமை பொருந்தி உன்னுடைய வேல் குறுக்கிட்டு. இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த வேல் எப்படிப்பட்டதுன்னா ரொம்பவுமே வலிமையானதான். அந்த வேல் போய் என்ன பண்ணுதுன்னா எதிரிகளினுடைய மார்பிள, அந்த பகைவர் இருப்பாங்கல்ல, அவங்க மார்பிள அப்படியே அந்த வேல் போய் பாயுது. அந்த பாஞ்ச உடனே வேல் பாயறதுனால என்ன ஆகுது? இங்கே புண்ணாகும் இல்லையா? அந்த புண்ணாகி அந்த ரத்தம் அப்படியே தெறிக்குது. அது எப்படி இருக்குன்னா, ஒரு அகழி இருக்கக்கூடிய இடம், அகழின்னா நீர்நிலை, அந்த நீர்நிலை இருக்கக்கூடிய இடத்துல அது அப்படியே அந்த ரத்தம் பூரா அந்த எதிரிகளை அந்த அவங்களுடைய மார்பிளை குத்துறதுனால வெளிப்பட்ட ரத்தம் அந்த அகழி என்று சொல்லக்கூடிய நீர்நிலை இருக்கக்கூடிய பகுதியில் முழுக்க முழுக்க அந்த ரத்தம் பாயுது. இப்போது அந்த அகழி என்னவா மாறிடுச்சான்? ஒரு குங்கும குழம்பு போல மாறிடுச்சு. ஒரு குங்குமம் எப்படி சிகப்பாக இருக்கும், அது மாதிரி மாறிடுச்சு. அப்படிப்பட்ட வலிமையுடைய அரசனே, நீ என்ன பண்ண தெரியுமா? பகைவருடைய பாதுகாப்புகளை எல்லாம் அழித்து அவங்க காத்திருந்த அவங்க அந்த காத்திருந்த அவங்க காத்த அந்த கடம்ப மரத்தையும் வெட்டின. இந்த கடம்பர்கள் யார் அப்படின்னா இவங்க வந்து கடல் கொள்ளையர்கள்னு சொல்கிறாங்க. இவங்க அப்பப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அரசன் ஊரில் இல்லாதப்போ, அந்த சேர மன்னன் ஊரில் இல்லாத சமயத்தில் வேறு ஏதாவது படையெடுப்புக்காக சென்றக்கூடிய நேரத்தில் கடல் வழியாக வந்து சேர நாட்டை கொள்ளையடிக்க வருவாங்களாம். அப்படிப்பட்டவங்க தான் கடம்பர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு காவல் மரம் உண்டு. ஒவ்வொரு அரசனுக்குமே அவனுடைய காவல் மரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியாக அந்த கடம்பர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்ளை கூட்டத்தாருக்கு, அந்த எதிரிகளுக்கு கடம்ப மரம் காவலாக இருக்கிறது. அப்போது இந்த அரசன் என்ன பண்ணுறான், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அந்த பகைவருடைய அந்த ரொம்ப பாதுகாப்பு மிக்க அந்த கடம்ப மரத்தை அடியோட வெட்டி அந்த மரத்துண்டுகளை குடைஞ்சு ஒரு முரசை செய்தானாம். அப்போ அதில் முரசு செய்து என்ன பண்ணுறான், வெற்றி முழக்கத்தை அறிவிக்கிறான் இந்த சேர அரசன். அப்படிப்பட்ட சிறப்புடையவனே என்ன சொல்கிறாரு, அந்த இவர் கையில் வேல் வச்சிருப்பாராம். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வேல் வைத்திருக்கிறார். அந்த வேல் என்ன பண்ணுன்னா எதிரிகளுடைய மார்புகளை போய் தாக்கும். அப்போ அந்த ரத்தம் வெளிப்படும். அந்த ரத்தம் வெளிப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாமே அப்படியே ஒரு செ ஒரு செந்நிறத்தில் மாறிடும். அப்படிப்பட்ட வலிமையுடையவன் நீ உன்னுடைய பகைவர்களுடைய பாதுகாப்புடைய இடங்களை எல்லாம் அழித்து அவங்களால பாதுகாக்கப்பட்ட அந்த கடம்ப மரம் அது நிறைய பூத்திருக்குமா, அதை அடியோட வெட்டி அந்த மரத்துண்டுகளை வச்சு நீ முழங்கக்கூடிய முரசினை செய்தவனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன பண்ணுவாராம், இந்த நெடுஞ்சேரலாதன் இந்த கல் இருக்கும் இல்லையா, இந்த பனை மரத்துலேருந்தெல்லாம் கிடைக்கும், தென்னை மரத்துலேருந்தா கிடைக்கும் அந்த கல். அந்த கல்லை நல்லா வடிகட்டி எல்லாத்துக்கும் கொடுப்பானாம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். அப்படிப்பட்ட அந்த கல்லை பிறருக்கு, அந்த சல்லடையால் அரித்த கல்லை, நல்லா வடிகட்டப்பட்ட அந்த கல்லை பிறருக்கு தரக்கூடியவன், மாலை அணிந்த மார்புடையவன், பகைவரை கொல்லக்கூடிய அளவுக்கு படையும் கொண்டவன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு குமட்டூர் கண்ணனார். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மன்னனே, உன்னுடைய வெற்றி கொண்ட மார்பில் எப்படியெல்லாம் இருக்கும் தெரியுமா, நிறைய மாலைகள் இருக்கும். அதில் வாகை மாலை குறிப்பிடத்தக்கது. ஏன்னா வாகை மாலை அப்படிங்கிறது வெற்றியினுடைய அடையாளம். வாகை மாலையோட பொன்னாலான மாலைகளையும் நீ கொண்டவனாக இருக்கிறாய். அதோட நீ என்ன பண்ணுற, நல்லா வெற்றியால் உயர்ந்திருக்கக்கூடிய தந்தங்களையும் நல்ல நிறைய மாலைகளையும் போட்டிருக்கக்கூடிய நெற்றிப்பட்டத்தையும் அணிந்திருக்கக்கூடிய யானையோட பிடரி மேலே ஏறி நீ அப்படியே நீ வர்ற. உன்னுடைய புகழையும் உன்னுடைய வெற்றி செல்வத்தையும் நாங்கள் ரொம்ப இனிமையான முறையில் பார்த்தோம், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் முள் முறுக்க மரங்கள், இது ஒரு வகையான மரம் போல், அது வந்து மலைச்சரு மலைச்சரிவுகள் இருக்குமா அந்த இமயமலை பகுதியில். அங்கே அங்கே தான் வந்து கவரிமான்கள் இருக்குமா. அந்த கவரிமான்கள் என்ன பண்ணுமா, பகல் நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அருவியில் தண்ணி குடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய நரந்தம் புல் அப்படிங்கிற புல் சாப்பிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கும். அப்போ இரவு நேரத்தில் கனவுல கூட அந்த அருவி நீரை குடிக்கிற மாதிரியும் நரந்தம் புல்லை சாப்பிட்ற மாதிரியும் கனவு கண்டு மகிழுமா. அத்தகைய இயல்புடையது அந்த இமயமலை பகுதி.
அப்படிப்பட்ட இமயமலை பகுதியையும் தென்மலை பகுதி தென்குமரி பகுதிக்கு இடையில வாழக்கூடிய மன்னர்கள் தன்னுடைய ஆணவத்தால் தாங்கள் தான் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆணவத்தால் கர்வத்தால் பேசும்போது அவங்களுடைய வீரமெல்லாம் அழியும் மாதிரி நீ தான் என்ன பண்ண, அவங்களையெல்லாம் ஜெயிச்ச. அதாவது முள்மர மூழ்க மரங்கள் நிறைந்த அந்த அந்த இமயமலை பகுதியில் அங்கே கவரிமான்கள் இருக்கும். அது கனவுல கூட பகல் நேரத்தில் குடித்த அந்த அருவி தண்ணியும் ப பகல் நேரத்தில் உண்ட அந்த நரந்தம் புள்ளையும் பற்றி கனவுல பார்த்து மகிழுமா. அப்படிப்பட்ட பகுதி தான் அந்த இமயமலை பகுதி. அந்த இமயமலை பகுதி அதே மாதிரி குமரிமலை குமரி முனை பகுதி, இதற்கிடையில் வாழக்கூடிய மன்னர்கள் தன்னுடைய ஆணவத்தால் தன்னை உயர்த்தி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய வீரமெல்லாம் அழியுமாறு நீதான் அவர்களை வென்று நின்றாய். அந்த அளவுக்கு உனக்கு என்ன இருக்குன்னா சிறப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த குமட்டூர் குண குமட்டூர் கண்ணனார் அப்படிங்கிற புலவர் அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற சேர அரசனை பற்றி வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போது இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எதிரிகளை ஜெயிச்சுட்டு இந்த அரசன் யானை மீது வந்தது முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை அழிச்சிட்டு யானை மேலே வந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அந்த எதிரிகளினுடைய மார்பில் வேல் கொண்டு தாக்கியது, அந்த அந்த அதன் மூலமாக வெளிப்பட்ட ரத்தம் அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை எல்லாம் ஒரு செந்நிறத்தில் மாற்றிருச்சு. அதே மாதிரி எதிரிகளாகிய கடம்பர்களை அழித்தது, அவங்களுடைய அவங்க அந்த கடம்பர்களுடைய அந்த கடம்ப மரத்தை வெட்டி முரசு செய்தது. அதுக்கப்புறம் அந்த இமயமலையிலேருந்து குமரிமுனை வரைக்கும் யாரெல்லாம் இந்த அரசன் மேலே செருக்காக இருக்கிறாங்களோ ஆணவமாக இருக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் அழிச்சது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளையும் கொண்டவனாக விளங்கியவன் தான் யார் அப்படின்னா இந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது பகைவர்களை அழிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையான முயற்சியுடையவன் அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்னு சொல்றாங்க. நன்றி.